இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது live வீடியோ சரிங்களா. ஹெவி சைஸான மாடுகள் மட்டுமே தான் இங்கே இருக்கு சரிங்களா. சின்ன மாடு எதுவுமே இல்லை, எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு, நல்ல பெருங்கூட்டான பெருவர்க்கமான மாடுகள் மட்டுமே இருக்கு. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம், நல்ல உயர்தர மாடுகள் தான் இருக்கு சரிங்களா. நீங்க பார்க்குற மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர்தர மாடுகள். ஒவ்வொரு மாடுகளும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடு, இந்த மாடு பார்த்தீங்கன்னா பண்ணையில சரியான மாடுங்க. மட்டி செட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு பாருங்க. நல்ல ஒரு பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. மட்டி தோரணை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு, நரம்பூட்டங்கள் பாருங்க, அடி நரம்பு எப்படி இருக்கு, மடியில இருக்க நரம்பூட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த அளவு பட்டை கிளப்புது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வால் இறக்கம் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வால் இறக்கம், சூப்பரான மாடு, நல்ல ஹெவி சைஸான மாடு சரிங்களா. இந்த மாடை பார்த்தாலே யாருமே வேண்டாம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஹெவி சைஸான மாடு. சரி, Arul dairy farm எங்க அமைஞ்சிருக்கு எல்லாரும் பார்த்து கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி சரிங்களா, பக்கத்துல தான். நீங்க வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஃபோன் அடிச்சாலும் சரிதான், அப்படி இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து நீங்க ஃபோன் அடிச்சாலும் சரிதான், அப்படி இல்லைன்னா டோல்கேட் வந்து ஃபோன் அடிச்சாலும் சரிதான், நேரே வந்து கூட்டு வந்துருவாங்க. இந்த மாடெல்லாம் எவ்வளவு பால் கறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 லிட்டருக்கு மேலதான் கறக்கும். நல்லா பார்த்தோன்னா 30 லிட்டர் வரை அந்த மாடு கறக்கும். நல்ல சூப்பர் மாடு, நல்ல ஒரு ரோஸ் மடியோட அடியில இருக்க நரம்போட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க. நீங்க பார்த்தாலே தெரியும் அடியில இருக்க நரம்போட்டங்கள் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஜம்முன்னு இருக்கு, அடி நரம்பு இருக்கு, மடியில இருக்க நரம்போட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தாலே தெரியும் அந்த அளவு ஹெவி சைஸான மாடு, நல்ல ஒரு தோரணையான மாடுங்க, நல்ல சூப்பர் மாடு இந்த மாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாடு இங்க பார்த்தீங்கன்னா குட்டைக்கால் மாடுங்க. இந்த மாடு பாருங்க, நிறமான மாடு, குட்டைக்கால் மாடு. இந்த மாடுலாம் நேர்ல வந்து பார்க்கணுங்க சரிங்களா. இந்த மாடுலாம் நீங்க நேர்ல வந்து பார்த்தாதான் இந்த மாடோட தோரணையே தெரியும் சரிங்களா. நல்ல ஒரு காம நீளம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல நிறமோட்டம் இருக்கு, இன்னும் சுருக்கு நிறையவே இருக்கு. பார்த்தீங்கன்னா நல்ல சுருக்கு இருக்கு. இந்த மாடெல்லாம் பை வச்சுன்னா பட்டை கிளப்பும் நடக்க முடியாத அளவுக்கு தான் பை இருக்கும். அந்த அளவுக்கு தோரணையான மாடுங்க பாருங்க. நிறமூட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க. நிறமூட்டம், மடியில இருக்க நிறமூட்டங்கள், பை எங்க இருந்து எங்க வர ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. இப்படி மாடெல்லாம் ஒரு மாடு நம்மகிட்ட இருந்த போது நல்லாவே கறக்கும். நல்ல குட்டைக்கால் மாடு, காலை பாருங்க எப்படி பாருங்க. நல்ல குட்டைக்கால் மாடு, நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல சூப்பர் மாடு. மாடை பாருங்க, நரமூட்டம் எப்படி இருக்கு, நல்ல எப்படி இருக்கு பாருங்க மாடு. ரொம்ப இருக்கா. அடுத்தால பாக்குற மாடு, இந்த மாடு நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, நல்ல ஒரு நீளமான மாடு, நல்ல ஒரு முக லட்சணமான மாடு சரிங்களா. பாருங்க நெத்தியில எப்படி பாருங்க வெள்ளை எப்படி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூக்குல பாக்கி ஒரு அழகான ஒரு வெள்ளையோடு இருக்கு. நல்ல எலும்பு கனமான மாடு. எலும்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல எலும்பு தோரணை, மட்டி தோரணை எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா சொரம் அடிச்சிருக்கு சரிங்களா. சொரம் வத்துனா அந்த மாடோட தோரணை தெரியும், நல்லா சொரம் அடிச்சுருக்கு. இந்த மாடு வேணாலும் அந்த வீடியோல நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம் சரிங்களா. நீங்க உங்களுக்கு மாடு வேணா விலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வீடியோல பாக்குற ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினா அந்த மாடோட விலை நேரம் கரெக்டாக சொல்லிடுவாங்க. சரிங்களா? இந்த மாடு பாருங்க எப்படி பாருங்க. நல்ல ஹெவி சைஸான நல்ல ஒரு தோரணையான மாடு. நல்ல ஹெவி சைஸ் மாடை பாருங்க எப்படி பாருங்க. மாடு நல்ல ஹெவி சைஸான மாடு. ஒவ்வொரு காம்பு கிட்டையில் இருக்கு. நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நரமூட்டங்கள் பாருங்க. அடி நரம் எங்கேருந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. எங்கேருந்து எது வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. காம்புக்கான நீளம், காம்புக்கான இடைவெளி எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல தோரணையான மாடு. மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நெத்தியில ஒரு அழகான வெள்ளையோட நல்ல சூப்பர் மாடு. இந்த மாடு உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் வீடியோ இருக்கு. மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுக்கு நம்பர் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் கூட நம்ம நம்பர் ரிட்டர்ன் மறுபடியும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? நீங்கள் பார்க்குற மாடு எல்லாமே இங்கே இருக்கு, பண்ணையில் இருக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து ஏன்னா 2-3 மாடை வச்சுட்டு மாடு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஏன்னா அங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே இந்த மாடுகள் எல்லாம் நீங்கள் பாருங்க. நீங்கள் பார்க்குற மாடுகள் எல்லாமே நீங்கள் live ல தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ்ல நல்லா சூப்பர் மாடு. மாடை பாருங்க எப்படி பாருங்க. நல்ல ஜெர்சி கிராஸ்ல ஒரு அருமையான மாடு. எஸ்ன ஃபேட்டுக்கு இந்த மாதிரிலாம் கவலைப்பட தேவையில்லை. நல்ல ஒரு ரோஸ் காம்பு, நல்ல நீளங்கள் நல்லா இருக்கு. நல்ல நெய்க்கட்டான மாடு. ஒரு இடத்துல கூட நீங்க வந்து எலும்பு பார்க்க முடியாது. அப்படி இருக்கு பாருங்க மாடு. ஒரு இடத்துல கூட நீங்க எலும்பு பார்க்க முடியாது. சூப்பரா இருக்கு பார்க்க, அவ்வளோ தோரணையா இருக்கு பாருங்க. மாடை பாருங்க இருக்கு பாருங்க. நல்ல ஹெவி சைஸ்ல சூப்பர். அதே மாதிரி முகத்தை பார்த்தீங்கன்னா நல்ல சாட்டான மூஞ்சி. சரிங்களா? நல்ல சின்ன மூஞ்சி தான். சரிங்களா? ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். மனோஜ்குமார் வணக்கம். ஹலோ சந்தியா வணக்கம் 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 வணக்கம். லட்சுமணன் வணக்கம் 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 பிரதர். ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு கரெக்டாக ரேட்டு தெரியாது. நீங்கள் ரேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாடு உங்களுக்கு ரேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சுன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ண வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புனீங்க, அது வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உடனே அதோட ரேட்டு என்ன விலைக்கு ஃபைனலாக கொடுக்கலாம், கறவை எவ்வளோ வரும் எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க. இதெல்லாம் நல்லா கிளைமேட் எல்லாம் கோவிந்த சுவாமி வணக்கம் வணக்கம். குட் மார்னிங் குட் மார்னிங் வணக்கம். எவ்வளோ ரேட்டு, பால் கறக்கும், எத்தனை நாளில் கண்டிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஹாய் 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 வணக்கம் வணக்கம். Which place? இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி சந்தியா. இது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி, வாழப்பாடி பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி. சரிங்களா? சேலத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் அந்த பண்ணை அமைஞ்சிருக்கு. Arul dairy farm. நீங்கள் வந்து லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் இருக்குது. அந்த டவரை பார்த்தாலே எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் ஜெர்சியில் ஒரு கிராஸான மாடு, நல்ல ஒரு குட்டைக்கால் மாடு, நல்ல சாட்டான மூஞ்சி, காற்றுல முடிய பாருங்க. ஜெர்சி பிரீடுனால இதான் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்றுல முடியை வச்சுதான் ஜெர்சி பிரீடு சொல்லுவாங்க. ஏன்னா காற்றுல வந்து அந்த மேலே உள்ள காற்றுல உள்ள முடி வந்து கீழே உள்ள காற்றுல டச் ஆகும். சரிங்களா? அதை வச்சுதான் சொல்லுவாங்க. நல்ல ஹெவி சைஸான மாடு. மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஹெவி சைஸு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல நைஸ் சொல்ல, நல்ல அருமையான மாடு பாருங்க. ஒரு இடத்துல நீங்க வந்து எலும்பே பார்க்க முடியாது. அவ்வளோ பார்த்தீங்கன்னா பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சாதுவான மாடு.
எலும்பு நல்ல எலும்பு கனமான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல நெய்க்கட்டான மாடு, நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. இங்கே வாங்குற மாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செலெக்ஷன் பண்ணி குணம் பார்த்து. சின்ன கவு உண்டா? இல்லை பிரதர், சின்ன கவுலாம் இல்லை. இங்கே ஸ்டார்டிங் ப்ரைஸ் நான் சொல்லியிருந்தேன், 85,000 ஸ்டார்ட் ஆகுத ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.30 வரைக்கும் 1.40 வரைக்கும் பெரிய சைஸான மாடுகள் மட்டும்தான் வரும். இங்கே சின்ன மாடெல்லாம் வராது. நீங்கள் சின்ன மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இங்கே சின்ன மாடெல்லாம் கிடைக்காது. ஃபுல்லாக பெரிய சைஸ் மாடு மட்டும்தான் இங்கே இருக்கும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மோட்டி டைப். இங்கே பாருங்க, கொம்பில்லாத மாடு. இது சுட்ட கொம்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே இல்லை. இது பிறவி முட்டை. பிறவி முட்டை எப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாட்டில் வந்து கொம்புல சுட்டி இருக்காங்கன்னா அப்படி தெரியும். இது வந்து பிறவி முட்டை தான். இந்த மாட்டில் நல்ல ஒரு கருங்காம்பு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? பாருங்க, கருங்காம்புல அமைஞ்சிருக்கு மாடு. ஜம்முன்னு இருக்கு பாருங்க, சூப்பர் மாடு. நல்ல சுருக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல சுருக்கம் இருக்கு. இந்த மாடெல்லாம் பை வச்சுன்னா அந்த அளவுக்கு ஹெவி சைஸாக பை வைக்கணும். நம்ம மாடை பாருங்க, இங்க இருக்க மாடுகள் எந்த மாடுமே வந்திருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல சுருக்கு. நீங்க மெசேஜ் அனுப்பிக்க எனக்கு புரியல, ரிட்டன் அனுப்புங்க. இங்க பாருங்க, எடுக்கு பாருங்க, இங்க பாருங்க, இந்த மாடை பாருங்க, நல்ல ஒரு கிளி கொம்பு. கிளி கொம்புன்னு இதுதான் கிளி கொம்பு. பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல அந்த கொம்பு வளராது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன கொம்பா தான் இருக்கும். இதுக்கு மேல அந்த கொம்பே வளராது. நல்ல ஹெவி சைஸ் மாடு தான். அந்த மாடை பாருங்க, நல்ல சூப்பர் மாடு. இந்த மாடு நல்ல கருங்காம்பு, காம்புக்கான இடைவெளி, நல்ல ஊசி காம்புல. I like you like, thank you thank you thank you thank you. நல்ல எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு. மிஷின் கறவையாக இருக்கட்டும், கை கறவையாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் கறந்தாலும் ஒன்றுமே செய்யாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல காம்பு இடைவெளி பாருங்க, எப்படி பாருங்க, ஜம்முன்னு இருக்கா. நல்ல சூப்பர் மாடு, நல்ல ஹெவி சைஸில் நல்ல ஒரு தோரணையான அருமையான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஊசி காம்பு. அந்த மாடு ஃபுல்லாக மடி வைக்கல பார்த்தீங்களா, அதனால அந்த அளவுக்கு தெரியாது உங்களுக்கு. இந்த மாடு பாருங்க, மடி எப்படி வச்சிருக்கு பாருங்க, மடி ஜம்முன்னு வச்சிருக்கு, அரை போய் வச்சிருக்கு, நரம் போட்டங்க பாருங்க, எப்படி பாருங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் பிரதர். மகாராஜா வணக்கம் பிரதர், வணக்கம். நல்லா இருக்கீங்களா பிரதர்? நல்ல நல்ல நரம்போட்டங்கள் விட்டுருக்கு பாருங்க, சூப்பராக நரம்போட்டங்க இருக்கு. ஃபாத்திமா வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்ல ஒரு ஊசி காம்புல அங்கே பாருங்க, ஊசி காம்பு நரம்போட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல காம்பு, நல்ல ஊசி காம்புங்க, நல்ல ரோஸ் காம்பு. மிஷின் கறவை, கை கறவை எப்படின்னாலும் நம்ம பால் கறந்துக்கலாம். சரிங்களா? தூரி ரொம்பவே நல்லா இருக்கு. சுழி சுத்தமான மாடு. சரிங்களா?
சங்கரன் கோயிலுக்கு பிரதர் செட் ஆகும், நல்லா பார்க்கணும். சரிங்களா? நல்லா பார்த்தா சூப்பராக செட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல சுருக்கு இருக்கு. பின் சுருக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்ல குணம் இருக்குங்க மாடு பாருங்க. ஃப்ரெண்ட்ல யாருமே பிடிக்கல, நான் மடியில கை வைக்க, ஆனாலும் ஒண்ணுமே செய்யல. அவ்வளோ சாதுவான மாடு. இந்த மாடை பாருங்க. இந்த மாடு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாடு போட்டி, செம போட்டிங்க. இந்த மாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும்னு சொல்றாங்க, இன்னொருத்தங்க எனக்கு வேணும்னு சொல்றாங்க. செம போட்டி. ஏன்னா அந்த மாடு நல்ல கறக்கும், ஜம்முன்னு கறக்கும். இது சூப்பர் மாடு. பயங்கரமா போட்டி போட்டு கடைசியில ஒரு அண்ணன் வாங்கியிருக்காங்க இந்த மாடை. இந்த மாடை பாருங்க, நல்ல சூப்பர் மாடு. மட்டி செட்டு எந்த அளவு இருக்கு பாருங்க. மட்டி தோரணை, காம்புக்கான இடைவெளி, அதே மாதிரி காம்போட தூரி, சுழி சுத்தமான மாடு. ஒரு இடத்துல நீங்க எலும்பு பார்க்க முடியாது, ஆனா எலும்பு கனமான மாடு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டான மாடு. எசனை பற்றி நீங்க கவலைப்பட தேவையில்லை. இந்த மாடை பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நரமட்டம் எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமா இருக்கு பாருங்க. அடி நரம்பா இருக்கட்டும், மடியில இருக்க நரமட்டம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த நரம்பு வச்சுதான் பால் கறவை சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க நரமட்டங்கள். பட்டையை கிளப்பிருங்க. செம்ம மடிங்க, செம்ம சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. இந்த மாடு படுத்துட்டு, பட் நம்ம ஒரு மாடு படுத்திருக்க மாடு நம்ம நம்மள இந்த மாடு நல்லா ஹெவி சைஸான மாடு. இந்த மாடெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இந்த பெரிய மாடை பார்த்துட்டோம். இந்த மோடி டைப்பான மாடை பார்க்கலாம். நல்லா ரெட்டை குறுக்கில் எப்படி பாருங்க. ஹாய், வணக்கம் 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 வணக்கம். பார்த்தீங்கன்னா இது ஒரு மோட்டி டைப்பான மாடு. சுட்ட கொம்புன்னு நினைக்க வேண்டாம், சுட்ட கொம்பு கிடையாது. நெத்தியில ஒரு அழகான வெள்ளையோட நல்ல கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பர் மாடுங்க. மட்டி செட்டு, மட்டி தோரணை எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டை கலப்போம். காம்புக்கான இடைவெளி எப்படி இருக்கு பாருங்க. Arul dairy farm வந்தீங்கன்னா நீங்க மாடு பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மாடை பார்த்துட்டு போலான்னு வராங்க. பட் ஆனால் மாடு வாங்கிட்டு தான் போறாங்க. ஏன்னா இங்க வந்துட்டு மாடு வாங்காம யாரும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு கறக்கும் மாடுலாம். ரொம்ப செலெக்ஷன் பண்ணி நல்ல ஹெவி சைஸான மாடை பார்த்து நமக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏனோ தோணுன்னு மாடு இருக்காம சூப்பராக பார்த்தா மாடு வாங்குறாங்க. சரிங்களா? மாடு பாருங்க, நல்ல ஹெவி சைஸான மாடு. இந்த இங்க பாருங்க, live ல தான் நீங்க பாக்குறீங்க எவ்வளவு மாடு இருக்கு பாருங்க. ஃபுல்லா நம்ம மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தான் இருக்கு. சரிங்களா? இந்த மாடு பாருங்க, அந்த படுத்திருக்க மாடு நல்ல போர் ஹெவி சைஸான மாடு. எல்லாமே ஹெவி சைஸான மாடு. உங்களுக்கு மாடு வேணா வீடியோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.